அதுபோல இந்த 2026 சட்டமன்றத்தில் விஜய் ஒரு பேசு பொருளாக கவனிக்க தகுந்த நபராக இருப்பார்.
ம்ஹ்ம்.
அவர் என்ன செய்வார், என்ன செய்ய மாட்டார் அப்படிங்கிற பொறுத்து தான் யார் வெற்றி பெறுவார், யார் சுலபத்தில் வெற்றி பெறுவார், யார் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்க ஈஸியாக கணிச்சிடலாம். ஒரு வாரம் முன்னாடி நடந்த செயற்குழுவில் விஜய் பேசிட்டாரு, திமுக எதிரி பிஜேபியோடு ஒரு நாள் உறவில்லைன்ட்டாரு.
ஆமா.
ஆனால் அதிமுக பற்றி என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு நமக்கு தெரியலையே. அதெல்லாம் கவனிச்சு விமர்சிப்போம். நம்ம கவனிக்கிற மாதிரி பொதுமக்களும் கவனிப்பாங்கல்ல, விஜய் ஏன் அதிமுக தொட மாட்டாரு, அப்ப இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஒருவேளை டிசம்பர்ல போய் சேர்ந்துருவாரோ அப்படின்ற சந்தேகம் இன்னும் இருக்கு.
ம். ம்ஹ்ம்.
அது நல்லதுதானா? அந்த சந்தேகத்தை வளர விடுவது சரியா? நம்ம கட்சி வளர்ச்சிக்கு அது உதவுமா இல்லை பாதிக்குமா அப்படின்னா விஜய் உட்காந்து யோசிக்கணும். 50 இடம் வாங்குறாங்களோ, 5 இடம் வாங்குறாங்களோ, 4 ஜெயிக்கிறாங்களோ, 40 ஜெயிக்கிறாங்களோ, ஒரு இடம் என்றாலும் பிஜேபிக்கும் அது பிரயோஜனப்படாது. அதிமுக தொண்டர்கள் எரிச்சலில் இருந்தாலும் அவங்க எப்படி சந்தோஷமா பிஜேபிக்கு வேலை செய்வாங்க? பாட்டாளி மக்கள் கட்சி வருதா வரலையாங்கிறலாம் இன்னும் டைம் இருக்கு. நீங்களே சேர்ந்த 2 பேருமே என்ன அடிச்சிட்டு இருக்கீங்கன்னா அப்புறம் மற்ற அடுத்தவங்க வர்றவங்களும் கொஞ்சம் தயங்குவாங்க.
ம்.
என்டிஏல ஃபார்ம் பண்ணிட்டோம், அடுத்து அமைய போறது என்டிஏ ஆட்சி தான், இங்க என்டிஏக்கு தலைவர் எடப்பாடி தான் அப்படின்லாம் சொல்ற அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. அண்ணா திமுகலேருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
இதுதான் பல சந்தேகங்களை எழுப்புது. அப்போ உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்காங்களோ. இன்னைக்கு இருக்கிற நிலைமை தொடர்ந்தால் விஜய் தான் எடுத்த முடிவில், தான் செயற்குழுவில் சொன்ன வார்த்தையில் உறுதியாக இருந்து தனியாக நின்றால், சீமானும் தனியாக நின்றால், அதிமுக பிஜேபி அணி இப்படி சரியா ஜெல்லாகாம அல்லது ஒன்றுபட்ட அதிமுக கனவாகவே முடிஞ்ச அந்த 26 தேர்தலை சந்தித்தால் உடைபடாத அணியை வைத்திருக்கிற திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கு.
ம். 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 ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய sp Lakshmanan sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ விஜய் இப்போ வருகை தந்திருக்கிறார். 2 ஆண்டு காலம் நிறைவடைந்திருக்கிறது. அடுத்த கட்டமாக அவர் மாநாட்டை நடத்தப் போவதாக அடுத்த மாதம் என்பது ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து அவர் சுற்றுப்பயணமும் மேற்கொள்ள இருக்கிறாரு.
சுற்றுப்பயணம் போக போறார்.
இவைகளெல்லாம் வந்து ஷெட்யூல்ல இருக்கிறத பார்க்க முடியாது. விஜயினுடைய வருகை இப்போ ஏற்கனவே ஏடிஎம்கே டிஎம்கே ஒரு அலையன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதற்கடுத்து திரு விஜய் அவர்கள் 4வது முறையாக ஃபோர்த் ஃப்ரண்டா இப்போ அவர் உள்ள இறங்குறாரு. இந்த களம், நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், பல தேர்தல் களத்தை பார்த்திருப்பீங்க. 26ல எப்படி இருப்பது போல உங்களுக்கு தோணுது?
எப்படி இருக்குங்கிறதெல்லாம் இப்போ கணிக்க முடியாது. ஆனால் ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும், ஒரு மையப்பொருள், கருப்பொருள் இருக்கும், ஒரு விவாத பொருள் இருக்கும். அதுபோல இந்த 2026 சட்டமன்றத்தில் விஜய் ஒரு பேசு பொருளாக கவனிக்க தகுந்த நபராக இருப்பார். அவர் என்ன செய்வார், என்ன செய்ய மாட்டார் அப்படிங்கிற பொறுத்து தான் யார் வெற்றி பெறுவார், யார் சுலபத்தில் வெற்றி பெறுவார், யார் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்க ஈஸியாக கணிச்சிடலாம்.
ஸோ அதான் சார், நேற்று முந்தா நாள் ஒரு வாரம் முன்னாடி நடந்த செயற்குழுவில் விஜய் பேசிட்டாரு, திமுக எதிரி பிஜேபியோடு ஒரு நாள் உறவில்லைன்ட்டாரு.
ஆமா.
ஆனால் அதிமுக பற்றி என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு நமக்கு தெரியலையே.
அதிமுக திமுகவை போல் நாங்கள் பிஜேபியிடம் கூனி குறுகுவதற்கு நாங்கள் வந்து
ஓ, அது பயங்கரமான விமர்சனமா, ரொம்ப கடுமையான விமர்சனமா?
ம்.
தேர்தல் அரசியல்ல அதெல்லாம் ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஒரு தூசு மாதிரி அது.
ஒரு ரன்னிங் கமெண்ட். ஓகே.
டிசம்பர் வரைக்கும் காத்திருப்போம், என்ன செய்யறான்னு பார்த்து.
ம், ம், ம்.
அதான் சொல்றேன், விஜய் தான் இந்த தேர்தலுடைய மையப்பொருளா இருப்பார்.
ஓ!
அவர் இறுதியாக இதுதான் இந்த முடிவு தான் எடுக்கிறாருன்னு தெரிஞ்சாதான் நம்ம ஓரளவு யூகம் பண்ண முடியும்.
ம்ஹ்ம். சோ இப்ப யாரு வெற்றி பெறுவார்கள்? தோல்வி, அதாவது வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அளவு அவருடைய
இடத்துல விஜய் வந்துட்டார். அது விஜய் என்ன செய்வார் செய்ய மாட்டாருங்கிறத பொறுத்தா யாருடைய வெற்றி சுலபமாகும், யாருக்கு அந்த வெற்றி கைகூடும்னு நம்ம ஓரளவு யூகம் பண்ணலாம்.
ஓ! ம். அவர் யாருடைய வாக்குகளை பிரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு சார் குறிப்பா?
அதுக்கெல்லாம் இன்னும் மெஷின் வரல, கண்டுபிடிக்கல, ஃபார்முலா கிடையாது.
ம்.
நம்ம ஓரளவு யூகம் பண்ணலாம்.
ம்.
அவர் வாங்க போற 10 ஓட்டுனாலும் 100 ஓட்டுனாலும் அந்த 100ம் கடந்த காலங்களில் எல்லா கட்சியினருக்கும் போட்ட ஓட்டா தான் இருப்பாங்க.
ஆம், ஆம்.
யாருடைய ஓட்டு வந்துச்சுன்னு கூட தேர்தல் முடிஞ்ச பிறகு கூட ரொம்ப எக்ஸாக்டா கண்டுபிடிக்க முடியாது.
ம், ம், ம்.
ஆனா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு இஸ்லாமியர்கள் இருக்கிற ஒரு தெருவுல 600 பேர் இருக்கிறாங்கன்னா அதுல விஜய் ஒரு 300 ஓட்டை வாங்கிட்டாருன்னா அந்த 300 பேர்ல குறைஞ்சது 250 பேர் திமுகவுக்கு அந்த அணிக்கு வாக்களிச்சுட்டு இருந்தவங்களா இருப்பாங்க. அப்படிதான் நீங்க ஒரு ஒரு யூகத்துக்கு வர முடியுமே தவிர இப்பவே இன்னார் ஓட்டு தான் இங்க போகும், எங்களுக்கெல்லாம் ஒரு பாதிப்பு இல்லை அப்படின்லாம் யாரும் கால் மேல கால் போட்டு உட்கார முடியாது.
ம், ம்.
எல்லா கட்சிகளுக்கும் பாதிப்பு இருக்கும்.
ம், ம்.
விஜய் மாதிரியான ஒரு நாடறிந்த பிரபலம் அரசியல் கட்சி துவங்கி அந்த ஓட்டில் பங்கு போட வருகிற போது அத்தனை பேருக்கும் பாதிப்பு இருக்கும். எவ்வளவு பாதிக்குங்கிறது தேர்தல் முடிஞ்சாதான் தெரியும்.
உங்களை போன்ற சில பத்திரிகையாளர்கள் இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அதிமுக, பாஜக கூட்டணி அமைந்ததற்கு பிறகு இது 2016 மாதிரியான சினாரியோ வந்து அகைன் ரிப்பீட் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
நான் அந்த மாதிரி சொல்லலை, பத்திரிகையாளர் சிலர் சொல்லியிருக்கலாம்.
ஒரு எட்ஜ். ம்.
நான் பொதுவா ஒரு அது கிட்டத்தட்ட 8-9 மாசம் இருக்கிற போது இப்படிதான் போகும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இப்ப என்ன சொல்லலாம்னா, விஜய் இன்னைக்கு எடுத்திருக்கிற முடிவுப்படி நான் யாரு கூடயும் கூட்டணியில தனித்து களம் காண்போம், தன் தலைமையில் ஒரு அணி, விஜய் தான் சிஎம் வேட்பாளர்னு செயற்குழுல தீர்மானம் போட்டாங்க இல்லையா?
ம்.
அப்ப அவர் தலைமையில் ஒரு அணி அமைய போகுது. நான் யாரு கூடயும் சேர மாட்டேன், கொஞ்சோண்டு வாய்ப்பு இருக்கா அண்ணன் தம்பின்னாங்களே அப்படின்னு சந்தேகத்தை கிளப்புற போது அது 1000 மைல் டிஃபரன்ஸ் இருக்கு எனக்கு விஜய்க்குன்னு சீமான் சொல்லிட்டார்.
ம், ம். ம், ம், ம்.
அவரும் தனியாக தான் நிற்க போறார். அதிமுக தலைமையில் ஒரு அணி அமைஞ்சாச்சு, அதுல யார் வர்றாங்கிறது கூடுதல் விஷயம்.
ம்.
திமுக அணி இன்னைக்கு வரைக்கும் உடையாம அதே வலுவோடு இருக்கு. இதுதான் கடைசி வரைக்கும் நடக்கும்னா திமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லலாமே தவிர இதுதான் நடக்கும் அப்படின்லாம் உட்காந்து எழுதி தர்றதுக்கெல்லாம் யாராலையும் முடியாது.
ஓ! இந்த 10 மாத அளவுல களங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குன்றீங்க.
நிச்சயமா மாறும், மாறலாம், மாறாதுன்னு யாரும் சொல்ல முடியாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம், ம். இப்ப நீங்க சொல்வது போல அதிமுக டோர் அவரு குளோஸ் பண்ணல திரு விஜய் அவர்கள்.
ஆமா, வெளிப்படையா இன்னும் ஸ்ட்ராங்கா க்ளோஸ் பண்ணல.
ம்.
ஏதோ ஒரு காரணத்தினால அந்த டோரை கொஞ்சம் ஓப்பன்லேயே வச்சிருக்காங்க.
ம். ம். விமர்சனம் கூட வைக்க மாட்டேங்கிறாரு அதிமுக மீது.
அதுதான், அதெல்லாம் நீங்க அவரை பாக்குற போது கேட்கணும், பத்திரிகையாளர் கேட்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம விமர்சிக்கலாம்.
ம்.
பொதுக்கூட்டத்துல பேசுற போதாவது பேசுறாரா, அதெல்லாம் கவனிச்சு விமர்சிப்போம்.
ம். ம்.
நம்ம கவனிக்கிற மாதிரி பொதுமக்களும் கவனிப்பாங்கல்ல, விஜய் ஏன் அதிமுக தொட மாட்டாரு, அப்ப இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஒருவேளை டிசம்பர்ல போய் சேர்ந்துருவாரோ அப்படின்ற சந்தேகம் இன்னும் இருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது நல்லதுதானா? அந்த சந்தேகத்தை வளர விடுவது சரியா? நம்ம கட்சி வளர்ச்சிக்கு அது உதவுமா?
இல்லை பாதிக்குமா அப்படின்னா விஜய் உட்காந்து யோசிக்கட்டும், யோசிப்பார் நம்புறேன்.
ம்ஹ்ம். அடுத்ததாக திரு சீமான் அவர்கள், அவரும் வந்து அகெயின் திருப்பி நான் வந்து தனித்து தான் போட்டியிட போறேன் அப்படின்றாரு. 8.2% வாக்குகளை வந்து நிரூபிச்சிருக்கிறாரு. சாறை சாறையாக அவருடைய நிர்வாகிகள்லாம் வந்து வெளியேறக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம கடந்த காலத்துல பார்த்தோம். மீண்டும் தனித்து போட்டிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. இவருடைய அந்த தனித்து போட்டிங்கிற அந்த இம்பாக்ட் வந்து யாருக்கு உதவும் விதமாக இருக்கும்? அவருடைய வாக்கு சதவிகிதம் விஜயால் ஏதேனும் அஃபெக்ட் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
கண்டிப்பா எல்லா கட்சிக்கும் பாதிப்பு இருக்கிற மாதிரி சீமானுக்கும் இருக்கலாம்னு ஒரு யூகம்தான். சீமான் ஓட்டு தான் போகும், எங்க ஓட்டு போகாது அப்படிலாம் யாரும் சீமான் மட்டும் தள்ளி விட்டுட்டு பின்னாடி போக முடியாது. அவர் தனிச்சு என்னுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் தனியா நிற்கிறேன்னு அவர் சொன்ன பிறகு நீங்க ஏன் தனியா நிற்கிறீங்கன்னு அவரை போய் கேட்கறது தப்பு.
ம்.
நான் சில நேரத்துல கேட்டிருக்கிறேன், ஏன்னா எவ்வளவு காலத்தான் தனியா நின்று உங்களுடைய வாக்கு வங்கி இப்படி வீணாக்குவீங்க, உங்கள் பின்னால் வந்து கொண்டிருக்கிற தம்பிமார்களுக்கு ஒரு அரசியல் அதிகாரம் அங்கீகாரம் வேண்டாமாலாம் கேட்கிறோம். அதை பத்தி அவர் கவலைப்படலை.
ம்.
ஸோ அவருடைய அந்த 8ங்கிறது இந்த 2-3 தேர்தல்களை வச்சு பார்த்தா அவரால் பாதிப்பு அப்படின்னு இன்னும் எந்த நிலவும் வரல. உங்களுக்கு சார் என்ன சார் ஒரு 2% 3% போன தேர்தலே 1.5% தான் சொல்லுவாங்க திமுக கண்ணா, அது சீமானால தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா அது வரைக்கும் அதிமுகவோடு இருந்த தினகரன் தனியா ஒரு கட்சியை தொடங்கி வாங்கிட்டு போனதுனாலே 23 தொகுதி போச்சு.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் இம்பாக்ட்னு தினகரனை தான் பேசுவாங்களே தவிர சீமான் ஒரு 6.5% வாங்கினார் பாத்தீங்களா, அதுலதான் எங்க ஆட்சி பறி போச்சு அப்படின்லாம் எடப்பாடி சொல்ல முடியாது.
ம்ஹ்ம்.
ஸோ இப்பயே நம்ம விஜய் டிசைடிங் ஃபேக்டர் சொல்றோம்னா மூணாவது ஆளா இன்னொருத்தர் பங்கு போட வர்றார். மிக நிச்சயமாக திராவிட இயக்கங்களுக்கு பாதிப்பு இருக்கும். திமுக அதிமுக ரெண்டு பேருக்கும் எல்லாருக்கும் இருக்குன்னா ரெண்டு பேரும் தானே பிரதானமா இருக்காங்க.
இரு திராவிட இயக்கங்களுக்கும். ஓ! ம்ஹ்ம்.
ஸோ அது எந்த அளவுக்கு பாதிக்கிறாங்கன்னு முன்னாடி தெரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்றேன்.
ம்ஹ்ம். இப்ப அதிமுக கூட்டணி நம்ம பார்க்கிறோம். ஒரு பிஜேபியோடு ரொம்ப ஒரு கான்ட்ரோவர்ஷியல் இன்ன வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்கு. அமித்ஷா ஒரு பக்கம் 4வது முறையா தி இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு பேட்டி குடுக்கிறாரு. கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருப்பி மீண்டும் வந்து இல்ல தனித்து தான் நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம் ஊர்ஜிதப்படுத்துறாரு. இது ஒரு ஜெல் ஆகாத ஒரு கூட்டணி என்று பரவலான ஒரு விமர்சனம் வந்து அந்த கூட்டணி மீது வைக்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் வட தமிழகத்துல அதிமுகவுக்கு பாமகவுடைய நிச்சயமாக தயவு தேவைப்படும். அப்போதுதான் வட தமிழகத்துல அவங்களுக்கு ஒரு கணிசமான ஒரு வெற்றியை கிடைக்குங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது, பாமகல ஒரு கடுமையான ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. அதிமுகவோட கூட்டணியுடைய நிலைமை என்ன சார்? அப்போ
அவ்வளவு திருப்திகரமா சந்தோஷமா இல்லை. ஏன்னா எங்கள் இயக்கத்தில் இருக்கிற கூட்டணியில் இருக்கிற பிரதான கட்சின்னு பிஜேபியை சொல்லி அந்த பிஜேபி தலைவர்களை அந்த சுற்றுப்பயணத்தின் முதல் நாள்லயே மேடை ஏற்றினார், பஸ்ல ரெண்டு பக்கம் நிக்க வச்சுக்கிட்டார். அந்த பிஜேபியாலே அவருக்கு சங்கடங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்குங்கிறத எந்த அதிமுக தொண்டரும் ரசிக்க மாட்டான். எடப்பாடி வேணா கொஞ்சம் அப்படியே தாங்கிக்குவார் புழுக்கத்தோட, தொண்டர்கள் அதை ரசிக்க மாட்டாங்க.
ம், ம். ம்.
ஸோ அந்த குழப்பத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வராத வரைக்கும் அது அந்த அணிக்கே நல்லதில்லை. அதிமுகன்னு தனியாக சொல்ல வேண்டியதில்லை.
ம், ம்.
ஆட்சியை பிடிக்க நினைக்கிற கட்சிங்கனால அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பு, அதை ரொம்ப உட்கார்ந்து கவலைப்படணும்.
50 இடம் வாங்குறாங்களோ, 5 இடம் வாங்குறாங்களோ, 4 ஜெயிக்கிறாங்களோ, 40 ஜெயிக்கிறாங்களோ, ஒரு இடம் என்றாலும் பிஜேபிக்கும் அது பிரயோஜனப்படாது. அதிமுக தொண்டர்கள் எரிச்சலில் இருந்தால் அவங்க எப்படி சந்தோஷமா பிஜேபிக்கு வேலை செய்வாங்க? ஸோ இந்த இரண்டு கட்சிகளும் முதல்ல உட்கார்ந்து தங்களை பேசி சரிப்படுத்திக்கலைன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வருதா வரலையாங்கலாம் இன்னும் டைம் இருக்கு.
ம்.
நீங்களும் சேர்ந்த 2 பேருமே என்ன அடிச்சிட்டு இருக்கீங்கன்னா அப்புறம் மற்ற அடுத்தவங்க வர்றவங்களும் கொஞ்சம் தயங்குவாங்க.
ம். ம். ம்.
அதனாலதான் நான் டிசம்பர் வரைக்கும் பொறுத்திருக்கலாம்னு சொன்னேன்.
ம்.
என்ன வேணாலும் நடக்கும், பார்க்கலாம்னு சொன்னேன்.
இதுல திரு annamalai அவர்கள் வேற இன்று காலையில ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கிறாரு. ஆகஸ்ட் மாசம் நான் வந்து தெளிவுபடுத்துறேன். குறிப்பாக இந்த அமித்ஷா அவர்களுடைய இந்த பேச்சு, கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுக்கும், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த நாங்க தனித்து தான் ஆட்சி அமைப்போன்ற பேச்சுக்கு நான் ஆகஸ்ட் மாசத்துல பதில் சொல்றேன் அப்படின்னு annamalai சொல்றாரு.
ஏன்னா இந்த என்டிஏல ஃபார்ம் பண்ணிட்டோம், அடுத்து அமைய போறது என்டிஏ ஆட்சி தான், இங்க என்டிஏக்கு தலைவர் எடப்பாடி தான் அப்படின்லாம் சொல்ற அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. அதிமுகலேருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
இதுதான் பல சந்தேகங்களை எழுப்புது. அப்போ உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்காங்களோன்னு என்னை போன்றவர்களே பல பேட்டிகள்ல சொன்னோம். பலருக்கும் அந்த சந்தேகம் இருக்கு. அப்போ அதை அவர் annamalai ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு அதை வெளியே சொல்ல போறாரா, இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் சொல்ல போறாரான்னு நமக்கு தெரியல.
ம். ம். ம்.
அதுதான் காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
எவ்வளவு தூரம் வெளிப்படையா சொல்லுவார்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
முழு உண்மையையும் ஆகஸ்ட்லேயே அவர் சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்க்கல.
இதுவரை கட்சி கூட்டங்கள், மீட்டிங்ல கூட கலந்து கொள்ளாதவர் திடீர்னு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. ஏன் அன்வர் ராஜாவுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு கூட நான் பதில் சொல்ல விரும்பவில்லை, நான் ஒரு தனிநபர், நான் அதற்கு பதில் சொன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அப்படியே அவர் கடந்து போயிட்டாரு. இப்போது ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு அப்படின்னா நிச்சயமாக இவரோட ஸ்டேட்மெண்ட் அதிமுக ம்.
அப்ப என்ன சொல்றாருன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது என்ன வரப்போகுதுன்னு தெரியாம நம்ம அதில் கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ம். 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 இப்போ
சொல்லட்டும், என்ன அவர் மனசுல என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் விமர்சிப்போம்.
உங்களை போன்றவங்களோட பார்வை என்ன சார் இருக்கு? இப்போ அதிமுக பாஜகவோட கூட்டணி, இப்போ பாஜக 2029 தான் மையப்படுத்தி இந்த கூட்டணியை அமைத்திருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்
இல்ல சார், எனக்கு அந்த 29 பத்தி பேசுறதெல்லாம் ஒரு துளி கூட உடன்பாடு இல்லை. 26லயே என்ன நடக்குங்கிறதுக்கே நான் டிசம்பர் வரைக்கும் காத்திருங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் 29 பத்தி மற்றவங்க பேசலாம், அது காமெடி மாதிரி தான் இருக்கும்.
ம். ம். ஏன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே காரியகர்த்தாக்கள் மீட்டிங்ல பேசியிருக்காரு.
அதெல்லாம் அப்புறம் பேசலான்ற நான். அவங்க பேசலாம் சார். சார் நாளைக்கு என்ன நடக்கும்னு உங்க கையிலையும் இல்லை, என் கையிலையும் இல்லை.
ம். ம்.
அப்புறம் 29 பத்தி அரசியல்வாதிகள் பேசலாம், நான் பேச மாட்டேன்.
ம். ம்.
26 போல என்ன கதியாதுன்னு பார்ப்போம்.
ஓஹோ! திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அதிமுகவை தக்க வைப்பதற்கு தான் இந்த கணிசமான ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த தேர்தலை அவர் பார்ப்பார். 31 தான் அவர் ஃபுல் கான்சென்ட்ரேஷன் எடுப்பார் அப்படின்ற ஒரு பார்வையும் வைக்கப்படுகிறது.
என்ன சார் அப்போ ஒரு ஒரு தேர்தலையும் இப்படி தள்ளிக்கிட்டே போறதா?
ம்.
அதிமுக தன் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டார். இனிமேல கைப்பற்றுறதுக்காக எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம். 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 ம்.
அப்படி தன் கட்டுப்பாட்டுக்கு வந்த பிறகும் ஓர் இரண்டு தோல்விகளை, பெரிய தோல்விகளை சந்திச்சிட்டோமே, அட்லீஸ்ட் இந்த தேர்தலை நம்ம ஜெயிச்சு காட்டணுங்கிற ஒரு ஒரு மன உறுதி அல்லது எதிர்பார்ப்பு அவருக்கும் இருக்கும். நான் தப்பு சொல்லலை.
ம். ம். ம்.
அது எவ்வளவு தூரம் நடத்தி காட்டுறான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
Okay sir. இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும். திராவிட முன்னேற்ற கழக அணி இன்டாக்டாக வின் வின் வின்னு அப்படியே வந்துட்டு இருக்கிறாங்க. மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னும் சில கட்சிகளும் சேரக்கூடும். கூட்டணி கட்சிகளோடு கலந்து ஆலோசித்து நாங்கள் வந்து அதற்குண்டான முடிவுகளை எடுப்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்.
இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னும் சில பத்திரிகையாளர்கள் என்ன கருத்துக்களை கூறுகிறார்கள் என்று சொன்னால், 67, 71 தான் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள், சான்சஸ் இருக்கு. அந்த களம் அகைன் ரிப்பீட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார்கள். இறுதியான பார்வை.
எந்த கருத்து அடிப்படையில? கூட்டணி ஆட்சியா இல்ல சரிசமமான இடங்களா?
ம்.
எதை வச்சு அந்த ஆண்டுகளை சொல்றாங்க?
ம்.
எதை வச்சு சொல்றாங்கன்னு தெரியாம கேட்கிறேன்.
ம். ஏன்னா தொடர் வெற்றியில இருக்கிறாங்க இந்த அணி. 67ல வந்து எல்லா ரெயின்போ அலையன்ஸ் வச்சிருந்தாங்க. மூதறிஞர் ராஜாஜி, இன்னும் யாரெல்லாம் வந்து அவர்களுக்கு எதிராக ஒரு சித்தாந்தத்தை கொண்டார்களோ அவர்கள் எல்லாம் கூட வைத்திருந்தார்கள்.
அப்படி ஒரு வலுவான அணியை வைத்திருக்கிறார், அவர் மீண்டும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
வாய்ப்புகள் இருக்கிறது.
அப்படிதான் தான் நானும் சொல்றேன்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற நிலைமை தொடர்ந்தால், விஜய் தான் எடுத்த முடிவில், தான் செயற்குழுவில் சொன்ன வார்த்தையில் உறுதியாக இருந்து தனியாக நின்றால், சீமானும் தனியாக நின்றால், அதிமுக பிஜேபி அணி இப்படி சரியா ஜெல்லாகாம அல்லது ஒன்றுபட்ட அதிமுக கனவாகவே முடிஞ்ச அந்த 26 தேர்தலை சந்தித்தால், உடைபடாத அணியை வைத்திருக்கிற திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு அந்த யூகம் தான் நம்மளும் சொல்றோம்.
ம். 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 ம்.
அந்த கருத்தை நான் மறுக்கலை.
ம். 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 ஆனா நேரட்டிவ கூட செட் பண்ணலல்ல சார். அஇஅதிமுக, திமுகவுக்கு எதிரான, ஏன்னா 21ல ஒரு அழகான நேரட்டிவ் செட் பண்ணாங்க.
இல்ல அந்த நேரேட்டிவ்க்கு இன்னும் கொஞ்ச நாள்.
ம்.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி சுற்றுப்பயணம் தொடங்குற போது ஏதாவது ஒரு கான்செப்டோட தொடங்கி இருக்கலாம்.
ம். ம்.
ஒரு நல்ல வசனத்தோட தொடங்குனாங்க, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்.
மக்கள் காப்போம் தமிழகத்தை மீட்போம். ஆமா.
இன்னும் கொஞ்சம் வலுவா தொடங்கியிருக்கலாம். ஆனாலும் கூட இன்னும் காலம் கடந்துடலை, இன்னும் நாள் இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
ம். ம். ஏன்னா 67, 71 ஏன் குறிப்பிட்டேன் என்று சொன்னால், 67 கூட பெரிய பெரிய ஃபேக்டர்கள்லாம் முன்வைக்கப்பட்டது. மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய துப்பாக்கி சூடு, உணவு பஞ்சம், இது மாதிரியான பெரிய பெரிய விஷயங்கள் இருக்கும்போதே 5% வாக்கு வித்தியாசம் தான்.
இல்ல அப்படி எடப்பாடி சொன்னாருன்னா லஞ்சத்தை பத்தி ஊழலை பத்தி தான் சொல்லணும். அப்படி சொல்ற தார்மீக தகுதி அவருக்கும் கிடையாது. இவர் ஊழலை பற்றி பேசலாமான்னு கேட்கிற தார்மீக தகுதி ஸ்டாலினுக்கும் கிடையாது. ஏன்னா அவர் ஊழல் செஞ்சாரு சொன்னா 4.5 வருஷம் யார் மேல நடவடிக்கை எடுக்கல, புரியுங்களா?
ஓகே.
அதனாலதான் ரெண்டு பேருமே அதுல பதுங்குறாங்கன்னு நான் பாக்குறேன்.
ஓகே.
அப்போ ஒரு ஜனரஞ்சக அரசியல் விஷயங்கள் தான் இதுல பேசு பொருளா இருக்கும், முடிவை தீர்மானிக்கிறதா இருக்கும்னா அதை வச்சுதான் சொன்னேன் விஜய் தான் பேசு பொருளாக மையப்பொருளாக இருப்பார்னு சொன்னேன்.
ஓகே. ஓகே. திமுகவும் பாஜகவை முன்னிலைப்படுத்தி தான் முழுக்க முழுக்க தங்களுடைய விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். மாநில சுயாட்சிக்கு எதிராக இருக்கிறார்கள், நிதி தர மாட்டேங்கிறாங்க, நமக்கு தமிழ் மொழிக்கு எதிராக இருக்கிறார்கள்ன்ற ஒரு நேரட்டிவ் செட் பண்ணிட்டு போறாங்க. அந்த நேரட்டிவ் எடுபடும் நீங்க நினைக்கிறீங்களா?
ஏன்னா இப்ப கடந்த முறை, அதாவது இந்த தேர்தலை சந்திக்கிற போது எடப்பாடி ஆட்சியில் இருந்தாலும் அந்த ஆட்சியோட தவறுகளை சொல்லி காட்டலாம். இப்போ அது பொருத்தமற்றதா இருக்குங்கிறத விட நியாயமற்றதாகவும் இருக்கும். ஏன்னா அப்படி தவறு நடந்தா 4.5 வருஷம் ஏன் நடவடிக்கை எடுக்கலங்கிற கேள்வி வந்துடும். அதனாலதான் தங்கள் மீதான அந்த அந்த விமர்சனத்தை, அந்த போக்கஸை வந்து பிஜேபி மேல வைக்கிறாங்க.
ஓகே.
எடப்பாடியை கொஞ்சம் சாஃப்டா வைக்கிறாங்க. ஆனா தேர்தல் இதுதான் கான்செப்ட் நீங்க நம்ப வேண்டாம்.
டைவர்ஷன் எடுத்துக்கலாமா?
தேர்தல் நெருங்க நெருங்க தனிநபர் விமர்சனங்கள், ரெண்டு கட்சியுமான மாறி மாறி விமர்சனங்கள்லாம் வரதா செய்யும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இதோட இப்படியே கடத்திட்டு போக முடியாது.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.